இருனே கப்பு கொடுக்கணும், வேலை இருக்கு, ஏனே பதட்டப்படுற, அவசரப்படாதே. கொடி பரிசு கொடுக்கணும்.
பெரிய மாட்டின் கோப்பை பெருசா
சாமி சாமி
கொடுக்கட்டும், கோப்பையை கொடுக்கட்டும்.
அமௌண்ட் போட்டு இங்க கொடுத்துருங்க, அமௌண்ட் போட்டு இங்க கொடுத்துருங்க ராஜ்குமார்ட்ட.
கவர் எடுங்கய்யா. ரைட்டு, கவர் எடுங்க. மாமா தட்டை கொண்டாந்துருங்க. ஆட்டுக்கா. ரைட், ரைட் வாங்க. அடுத்து இரண்டாம் பரிசு ரூபாய் 13,001 திரு வி எடுத்துக்க. ரைட்டு. அடுத்த மூன்றாம் பரிசு ரூபாய் 11,001 இடையன்காடு. கோப்பை கொடுத்துருங்க பாக்கியண்ணே. கோப்பை முகேஷ் பச்சை துண்டு பால்.
கொடி பரிசுடா, கோப்படா.
மூணாவது மாடு கொடுக்கல என்ன?
கோப்பை வாங்குடி பிரகாஷ் சதீஷ் அண்ணே கரிமூட்டை பாக்கியராஜன். ரைட்,
ஓகே
ஓகே. அடுத்து நான்கு சிறப்பிக்கிறார்கள். அதை வச்சிருங்க, அவ்வளவுதான்.
இல்ல நாலாவது கிடையாது, நாலாவது கோப்பை.
மாட்டை முன்னாடி கொண்டாயா. ஏ பிரேம் அவர்களும் ரோஹித் அவர்களும் செல்வ விநாயகர் டி ஸ்டார் பெருங்காடு. சுந்தர பாண்டியன் பிராமண வயல் சிவானி. கொடுத்தாச்சா? வாங்கிக்கங்கய்யா. Thiru M Ravi councillor R R Thirumanamahal Perungadu அவர்களும் ஊராட்சி மன்ற தலைவர் வடக்கு மஞ்சக்கரை எம் காத்தவராயன் அவர்களும் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது கலுங்குமனை AS Periyathambi தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர் மாவிலங்காவை K Subramanian SPM Rajkumar. அப்படியே நின்னுங்க மாதவனை கொடி பரிசு தரேன் சுப்பையன் வாங்கிக்கங்க. திரு ஐ விதார்த் சிதம்பரம் அவர்களும் எஸ் விஷாந்த் தமிழ்ச்செல்வன் அவர்களும் எம் விஸ்ரு தமிழ் குமரன் பெருங்கா. சின்ன மாட்டேன் ரெண்டாவது. ரைட், இப்ப அடுத்து இதான் எடுக்கணுமா? ரைட், ரைட், அவ்வளவுதான். இந்த வந்துட்டா ரவிச்சந்திரன் அஸ்வின் விடுங்க உள்ள. அவருக்கு பொறுத்தன துண்ட அண்ணே கொஞ்சம் தள்ளி நில்லுங்கய்யா, கொஞ்சம் தள்ளி நல்லா கேமரா எடுக்கிற மாதிரி நல்லா ஒரு அகலமா நில்லுங்க. ரைட், வடவையாப்பு பரிசை வாங்குங்க. இது வர கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், பரிசை எடுக்கட்டும்.
அண்ணா கொஞ்சம் சைடு. ஓகேண்ணா.
எடுத்தாச்சா? ரைட்டு, பரிசு எடுத்துக்கங்க. அப்புறம் என்ன வாங்க முதல்ல. இருங்க இருங்க, கோப்பைக்கு ஒரு ஆள் வர்றாரு. இங்க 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 ஐயங்கார் அண்ணே வச்சுக்கோங்க கையில, நான் சொல்லையில கொடுங்க. முதல்ல பரிசை கொடுக்கட்டும்.
எடுத்தாச்சா? கொஞ்சம் போடுங்க அவருக்கு துண்டை, அப்படி போடுங்க சொல்றேன்.
அப்படி இங்கிட்டு பாரு நானே. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
நான்காவது பரிசு கிடையாது.
மிங்கில் பாய் மிங்கில் பாய்.
இந்தியா கொடுங்கயா.
மிங்கில் பிரைஸுக்கு போடுங்க துண்டை
இன்னொரு துண்டை போட்டு விடு. அண்ணே மாமா போட்டு விடுங்க மாமா.
போடுங்க.
நான் இல்லைண்ணே.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகே, கவர் எடுத்துக்கங்க.
ராஜ் சேர்ந்துலுங்க.
பட்டி காசியம்மன் நினைவாக காசி தருண், பொன்னக்காடு நட்சத்திரம்.
கிடா குடி.
நான் முதல்ல உள்ள அது சொல்லிட்டேன், கொடுத்துருவா.
ஆ ஓகேண்ணே.
கோப்ப சுப்பிரமணியன், ராஜகுமாரன், யாராவது ஒரு ஆளு கொடுங்க, யாராவது ஒரு ஆளு. வாங்க மாமா, கிடா குட்டியை கொண்டாங்க சிங்கம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
ரைட்டு, மாட்டை பிடிங்க மாமா. கொடுங்கப்பா, பரிசை பாருங்க, கொடுக்குறேன்னு.
கிளம்ப சார், விடுங்க விடுங்க.
கவர் எடுத்துக்கங்க. அடுத்து கோப்பை எடுங்க.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
1 2 3 அவ்வளோ. ஆமா, சின்ன மாட்டுல முதல் கிடா குட்டி வாங்கின 2 பேரும் கழுகு மணிக்கு 1379 மேனி, 2 பேரும் 2700. வாங்கி வாங்கி கோப்பை கோப்பை
ஆ ஓகேண்ணே.
பாலா பாலா அவன்கிட்ட கொடுத்துடாதீங்க, நீங்க வச்சுக்கோங்க. அடுத்து
என்னண்ணே?
ஆமா, அல்லறை காளிதுணை பெருமாள் போன நினைவாக பிரணவ், வீரநாகபுரம் ஜானகி அம்மாள் இணைந்து அல்லறை சதீஷ், மாங்குடி பிரகாஷ் எல்லாம் அவங்கதான். எல்லாம் ஒரு சித்தப்ப பெரிய ஜெயராமன் லாஸ்டா தருவேன்.
லாஸ்ட் லாஸ்ட் லாஸ்ட்.
கோப்பை கொடுத்தாச்சு, கிடா குட்டி கொடுத்தாச்சு, பரிசு கவர் கொடுத்தாச்சு. கிடா குட்டி என்ன என்னைய கழு கப்பு தான் வருது வருது வருது. கோப்பை அடுத்து தட்டை கொடுத்து விடுங்க, கோப்பையை கொடுங்க.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
Okay okay right.
அண்ணா இங்கே பாருண்ணா அப்படி. ஆ ஓகேண்ணா.
அந்த கொடி பெருசு.
கொடி பரிசு ஜெயராமன் பிரியாணி.
ஜெயராமே எந்த ஊரு? ஏ பின்னாடி கேட்கிறாப்படா 1000 ரூபாய்.
சிறப்போடு எங்களுக்கு பாதுகாப்பு பணி நிலையை தந்த ஆவடையார் கோவில் நிலைய காவல் நிலைய ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் உதவி ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் இணைந்து பணியாற்றிய சக காவலர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாகவும் ஐயா மறைந்த ஏ ஆறுமுகம் எக்ஸ் கவுன்சிலர் சார்பாகவும் மரியாதை செய்யப்படுகிறது. போட்டாச்சா? இந்த.